திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மணிவாசக பெருமான் அருளிய திருவாசகத்தில் உள்ள திருப்பள்ளி எழுச்சி இதில் பத்தாவது பாடல். போன பாட்டில் இந்த உலகத்தில் வாழக்கூடிய உயிர்கள் எல்லாம் சிவானந்த கடலில் திளைக்க செய்து பேரின்ப வெள்ளத்தில் ஆழ்த்தக்கூடிய அந்த பெருமான் உயிருக்கு உயிராய் நிற்கின்ற நிலையினை சொன்னார். இதில் புவனியில் போய் பிறவாமை என்று தொடங்கக்கூடிய இந்த பாடல், இதில் திருமால் பிரம்மன் எல்லாரும் ஆசைப்படும்படி என்னைய அடிமை கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த சிவபரம்பொருளை ஆரமுதே அப்படின்னு விழித்து சொல்கிறார். அமுதம் ஒருவரை சாகாமல் வைத்திருக்கக்கூடிய தன்மையுடையது. அதில் அருமையுடைய அமுதம் அப்படின்னா அதனுடைய பயனை சொல்லி மாளாது. இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய அமுதம் தித்தித்து திகட்டக்கூடிய இயல்புடையது. ஆனால் இறைவனோடு அனுபவிக்கக்கூடிய அந்த தித்தித்து தித்தித்து திகட்டாத தன்மையுடையது அந்த அமுதம். இந்த பிறவி என்னும் பெருநோய் ஒருவருக்கு பற்றாமல் இருக்கணும்னா அவன் அருளக்கூடிய அந்த வீட்டின்பமாகிய அமுது அதுக்கு துணை செய்யுது. பிறவி ஒழிஞ்சிருச்சுன்னா அந்த துன்பம், பிறவி துன்பம் நீங்கி இன்பமயமாக ஆயிரும். அந்த பிறவியை அறுத்து பேரின்ப நிலையை அளிக்கக்கூடியவன் சிவபெருமான் ஒருத்தன் தான். அது செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்தில் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதன் பிறவி எண்ணம் கட்டறுத்து சிவானந்த அனுபவத்தில் திளைக்க விரும்புவவங்க அந்த ஈடில்லா இன்பத்தினை தருவக்கூடிய அந்த ஆறா அமுதமாய் ஏன் இருக்கக்கூடிய பெருமான். இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்ற ஆறு அப்படின்னு இந்த உலகம் சிவன் உலக உயிர்களை தன் அருளால் எடுத்து ஆட்கொள்ளக்கூடிய இடம் அப்படின்னு நம்ம அறியாமல் இருக்கக்கூடிய உயிர்கள் இந்த புவனியில் போய் பிறவாமையில் நாம் அவமே போக்குகின்றோம் அப்படின்னு சொல்றார். அதாவது மானுட பிறவி தானும் வகுத்தது மன வாக்கு காயம் ஆணிடத்து ஐந்து மாடும் அரண் பணிக்காக அன்றோ வானிடத்து அவரும் மண்மேல் வந்து அரண் தன்னை அர்ச்சிப்பர். இந்த ஊனெடுத்து உழலும் ஊமர் ஒன்றையும் உணரார் அப்படின்னு சொல்லி நம்ம அருணந்தி சிவாச்சாரியார் சிவஞான சித்தியார் சொல்றார். இந்த மானுட பிறவி வாய்த்ததே அவனருளாலே அவன்தாள் வணங்கி அப்படின்னு அவனை அடியை சேர்ந்து அந்த இன்பத்தை திளைக்கிறக்காகத்தே அந்த மானுட பிறவி எடுத்திருக்கோம். நாள்தோறும் சிவனை நினைத்து வழிபடாத நாட்கள்லாம் வீணான நாட்கள் அப்படின்னு சொல்லி நம்ம திருவள்ளுவர் சொல்றார். வீழ்நாள் படாமை நன்னாட்டின் அஃதொருநா அஃதொருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கால் அப்படின்னு அந்த பெருமானுடைய புகழை பாடாத நாள்லாம் வீணான நாள். அதை அப்பர் பெருமான் சொல்றார், நான் பேசாத நாளெல்லாம் பிறவா நாளேம்பர். பிறந்தேன் நின் திருவருளாலே பேச்சினாலால் பேசாத நாளெல்லாம் பிறவா நாளேங்கிறார்.
திருவாரூர் பதிகத்தில் துன்பம் நும்மை தொடாத நாட்கள் என்பாரும் இன்பம் நும்மை ஏத்து நாட்கள் என்பாரும் சொல்கிறாங்க. அதாவது துன்பம் வந்துச்சுன்னா அது இறைவனை தொழாத நாட்கள், இன்பம்னா இறைவனை வழிபடக்கூடிய நாட்கள்லாம் இன்பமான நாட்கள் அப்படின்னு இந்த வாழ்நாள் வீணாக கழிக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி திருமாலும் நான்முகனும் பிரம்மனும் இந்த பூமியை விரும்பி வந்து திருமாலும் அவன் விருப்பம் செய்தோ மலரவன் ஆசைப்படவும் அப்படி இவங்கெல்லாம் ஆசைப்படுறாங்களாம். திருமால் பிரம்மன் ஆசைப்பட்டார், திருமால் விருப்பப்பட்டார். அதாவது அதில் ஆசை விருப்பம் வந்து உயர்ந்த பொருளில் வருமா, ஆசை அதை விட கொஞ்சம் தாழ்ந்த பொருளில் வருமா. அதனால் திருமால் கொண்டது விருப்பமும் பிரம்மன் கொண்டது ஆசையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்படி தேவர்களாலும் விருப்பப்படக்கூடிய இந்த நில உலகத்தில் உன்னோட மெய்க்கருணை நீயும் அவனியில் புகுந்தேமே ஆட்கொள்ள வல்லாய் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு சொல்லுது. இறைவன் அவனோட பரந்து விரிந்த அருட்சக்தியோட இந்த உலகத்தில் வந்து எங்களை அடிமை கொள்ளும் வல்லக்கூடிய பெருமான் அப்படின்னு சொல்லி இந்த அலர்தல் அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா, உயிர்கள் தோறும் மறைந்து நின்று இறைவன் அந்த உயிர்களுடைய வினை பயனை நுகருமாறு, அதுக்கு அப்புறம் மனப்பக்குவம் வந்த காலத்தில் திரோதான சக்தியாக இருந்த அந்த மறைப்பு சக்தி அருட்சக்தியாக வெளிப்பட்டு இந்த உயிர்களெல்லாம் கருணை கொண்டு அருளக்கூடிய அந்த சக்தி. இப்படி சிவபெருமான் வரம்பற்ற ஆற்றலை உடையவனாக திரிய அந்த திரிபுரத்தை எரித்ததன் மூலமாக அவனுடைய ஆற்றலை அறிஞ்சுக்கிறலாம். அந்த வரம்பற்ற ஆற்றல் அந்த அளவற்ற அருளும் கொண்டவனாக இருக்கக்கூடிய பெருமான். அதனால் அந்த எல்லா தேவர்கள்லாம் பாற்கடலை களையும் கடையும் பொழுது அதில் இருந்த நஞ்சை அவன் உண்டு அவனுடைய அருள் திரு அருள் அந்த கருணை அவனுடைய பெருங்கருணையை இதில் காமிக்கிறாரு. இப்படி எம்மை ஆட்கொள்ள வல்லாய் அப்படின்னு சொல்லி எங்களை ஆட்கொள்ள வேண்டும், நீ து ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு சொல்லி யான் விரும்பக்கூடியதெல்லாம் உன்னோட எங்களை ஆட்கொள்ள வேணுங்கிறத நீ உன்னோட வச்சிருக்க அன்பு குறையாம எங்களை ஆட்கொள்ள வேணும் அப்படின்னு சொல்லி பாடுறாரு இந்த மணிவாசக பெருமான் பாடல். புவனியில் போய் பிற வாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய கொள்கின்ற வாரென்று நோக்கி திருப்பெரும் துறையுறை வாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவனாசை படவும் நின் அலர்ந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம்.